KS Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. 22/5/2024 இந்த பதிவில் வந்து பார்த்திங்கன்னா காரி மாடு கிடாரி கண்ணோட 6 பல் இருக்குதுங்க, 4 பல் இல்லைங்க. மயில மாடு 9 மாதம் சினையில் ஒரு 6 பல்லோடு இருக்குதுங்க. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி 4 கன்றுகள் HF மற்றும் ஜெர்சி கன்றுகள், செவலை சட்டை கருப்பு சட்டையில் நல்லா தெளிவான கன்றுகள், பிஸ்கட் கன்றுகள் வந்திருக்குதுங்க. வீடியோவை முழுமையாக பாருங்கள். என்ன பதிவு நம்ம விவரங்கள் சொல்கிறோம் அப்படிங்கிறத தெளிவாக கேட்டுட்டு என்ன தேதியில் பதிவிட்டிருக்கிறோம், என்னென்ன விலை நிலவரம் சொல்லியிருக்கோம் அப்படிங்கிறத தெளிவாக நீங்கள் பார்த்துட்டு கூப்பிடலாமுங்க. வீடியோவில் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறதுங்க ஒரு ஜோடியில் வரக்கூடிய சுழி சுத்தமான அசவு சுழி இல்லாமல் நல்ல கைகால் ஊக்கத்தோடைங்க, நல்ல வாய்க்கடுசாக நல்லா வந்து பேட்சோட பிளாக் அண்ட் ஒயிட்லேயும் செவலையில் பேட்சோட 2 கன்றுகள் கிடாரி கன்றுகள் வந்திருக்குதுங்க. சுழி சுத்தமான கன்றுகள்ங்க. நண்பர்கள் அதிக அளவில் வந்து HF Jersey கன்றுகள் கேட்டுட்டு இருந்ததுனால பதிவு நம்ம கொண்டாந்து போட்டிருக்கிறோமுங்க. அதே போல் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாட்டு கன்றுகள், காங்கேயம் கன்றுகள் எந்த அளவுக்கு நம்ம குவாலிட்டியை கொண்டு வந்து போடுவோமோ, நாளைக்கு நீங்கள் மேட்சிங்னாலும் எந்த அளவுக்கு தரமாக வருமோ அதே குவாலிட்டியில் நம்ம சிந்து கன்றுகள் HF கன்றுகளும் நம்ம கொண்டாந்து போடுறோமுங்க. காளை கன்றுகள் அப்படிங்கிறது இந்த இடத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிக அளவில் காளை கன்றுகள் கிடாரி கன்றுகள் வரத்து ரொம்ப கம்மியாக இருக்குதுங்க. அதனால் வந்து நல்லா தரமான HF Jersey கன்றுகள் அதிக அளவில் கேட்கறதுனால அதையும் நம்ம போடுவோம் அப்படிங்கிறக்காக பதிவு போட்டிருக்கிறோமுங்க. வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற கன்றுகள் ரெண்டுக்குமே வந்து பார்த்திங்கன்னா வயசு ஒரு 8-8 மாதம் இருக்குமுங்க. சுழி சுத்தமாக இருக்குமுங்க. அசவு சுழி இல்லாமல், கழிப்பு சுழிகள் குறைப்பழுது இல்லாமல், காம்புனாலும் தெளிவாக அமைப்பாக இருக்கக்கூடிய நல்லா விரிசலான மடிப்பையோடு நல்ல காம்புகள், மொட்டு மொட்டான காம்புகள், நீள நீளமான காம்புகள் இல்லைங்க. கைகால் ஊக்கத்தில் நல்ல கன்றுகளாக மேட்சிங்னாலும் நாளைக்கு ஒரு தரமான மாடாக மடி வந்து விற்கும் போது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு தரமான மாடாகக்கூடிய நல்ல ரெண்டு கன்றுமே தரமான கன்றுங்க. இந்த 8 மாதமான சுழி சுத்தமான செவலை சட்டையிலையும் கருப்பு சட்டை கண்ணையும் ஜோடியாக எடுக்கிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக ஜோடியாக எடுத்துக்கலாமுங்க. இல்லை தனித்தனியாக வேணுனாலும் கருப்பு சட்டை ஒருத்தருக்கு வேணும், செவலை சட்டை ஒருத்தருக்கு வேணும்னாலும் நல்ல குவாலிட்டியாக இருக்குங்க. எடுக்கிற தாராளமாக நீங்கள் வாங்கி மேய்க்கிற மாதிரி இருந்தாலும் மேய்க்கலாம். ரெண்டுமே நல்ல கண்ணாகுங்க. சுழி மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா அசவு சுழி இல்லாமல் கேட்குறவங்களுக்கு, நெத்தியில் டபுள் இல்லாமல் கேட்குறவங்களுக்கு தெளிவாக இருக்குங்க. இந்த இரண்டு கண்ணோட ஜோடியாக எடுக்கிறவங்களுக்கு விற்பனை விலை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா 34,000 ரூபாய் சொல்லியிருக்கிறோமுங்க. அதாவது ஜோடியாக எடுக்கிறவங்களுக்கு 34,000, தனித்தனியாக வேணுன்னா கேளுங்க, நீங்கள் பார்த்து தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. விலையில் ஒரு 600-500 முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துடலாமுங்க. தனித்தனியாக வேணுனாலும் ஒரு 500-1000 முன்ன பின்ன எச்சு கம்மியாக வரும். அதை நீங்கள் வேணும்னா தெளிவாக நீங்கள் கேட்டு பார்த்து வாங்கிக்கலாமுங்க. வீடியோவில் இரண்டாவதாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஒரு காரி மாடுங்க. இரண்டாம் மீது 4 பல்லுங்க. சுழி சுத்தமான மாடு, சுழி சுத்தமான கிடாரி கண்ணோட கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லாமல் மடிகாம்புகள் நல்லா ஓர்சலோட. இந்த வீடியோ வந்து எடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா காலையில் பால் கறந்ததுக்கப்புறம் எடுத்த வீடியோங்க. நேரில் வந்து நீங்கள் 2 நேரம் வேணாலும் கறந்து பார்த்து வாங்கிக்கலாமுங்க. 2 லிட்டர் பாலுக்கு ஒரு நேரத்துக்கு நம்ம கேரண்டி கொடுக்குறோமுங்க. சுழி சுத்தமாக இருக்கும். இரண்டும் ஜோடியாக வேணாலும் எடுத்துக்கலாமுங்க. மயிலை மாட்டோட விவரங்கள் வந்து பார்த்திங்கன்னா 6 பல்லுங்க, இரண்டாம் மீத்து, இதுவும் கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. 9 மாதம் சினையில் ரெண்டுமே ஜோடி மாடுகளாக இருக்குதுங்க. தனித்தனியாக வேணாலும் தனித்தனியாக கொடுக்கலாம். இல்லை காரி மாடு மட்டும் கறவைக்கு வேணாலும் தனியாக கொடுக்கலாமுங்க.
மயில மாடு நீங்கள் தனியாக வாங்குறதுனாலும் தாராளமாக வாங்கிக்கலாமுங்க. ரெண்டுமே ஆண்கள் பெண்கள் எல்லாருமே பிடிச்சிக்கிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு குறைப்பழுது குறை கழிப்புச்சுழி இல்லாமல் ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கிற மாதிரி கறவைக்கு கால் அணைக்காமல் காரி மாடு வேணாலும் எடுத்துக்கலாம், மயில மாடு வேணாலும் எடுத்துக்கலாமுங்க. மயில மாடு 9 மாதம் சினைங்க, இன்னொரு ஒரு வாரம் ஆகுங்க கன்று போடுறதுக்கு. காரி மாடு தற்போதே வந்து கிடாரி கண்ணோட கறவையில் இருக்குது. நம்ம எந்த பதிவு போட்டாலும் முழுமையாக கேளுங்க, ஸ்கிப் பண்ணி விடாமல். ஏன்னா ஒரு சில நண்பர்கள் வந்து ஆரம்பத்தில் ஸ்டார்டிங் மட்டும் பார்த்துட்டு எதுவுமே தெரியாமல் கூப்பிட்டு இந்த கன்று என்ன விலை, அந்த மாடு என்ன விலை அப்படின்னு கேட்கும்போது நம்மளுக்கும் வந்து அதுக்குண்டான பதில் வந்து கரெக்டாக ரெஸ்பான்ஸ் பண்ணுறதுக்கு சௌகரியம் பத்தாது. அதனால் வந்து தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. ரெண்டுமே நல்லா குணமான மாடு, நல்ல கையில் இருந்த மாடுங்க. நேரில் வந்து கறந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் கறவை மாட்டை நீங்கள் கறந்து பார்த்து வாங்கிட்டு போகலாம். சென மாட்டுக்கும் நம்ம கொடுக்குற கேரண்டி. காங்கையும் கன்று போடுங்க, காம்பல்னாலும் தெளிவாக பால் வரும், கறவைக்கு கால் அணைக்காமல் நிற்குங்க. வேறு எந்த சந்தேகமாக இருந்தாலும் தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. இந்த ரெண்டு ஜோடி மாடோட விற்பனை விலை அப்படிங்கிறது ஒன்று 6 பல்லுங்க, ஒன்று 4 பல்லு, ரெண்டுமே ரெண்டாம் நீத்து. இதோட விற்பனை விலை அப்படிங்கிறது 95,000 ரூபாய்ங்க. தனித்தனியாக வேணாலும் எடுத்துக்கலாமுங்க. அதுக்குண்டான விலை பிரித்து கொடுக்கும்போது நம்ம மாற்றி சொல்லுவோம், வெஜ்ஜு கம்மியாக சொல்லுவோம். அதை நீங்கள் தெளிவாக பேசி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். நம்ம ஊர் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம். காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் 25வது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குது. நேரில் வந்து பார்க்குறவங்க காலையில் 6 மணிக்கு மேலே சாயந்தரம் 6 மணி வரைக்கும் தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பார்க்கலாமுங்க. டெய்லியும் நம்ம விற்பனை பதிவை பார்க்குறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டு வாங்க. மதியம் 12 மணிக்கு மேலே தினமும் விற்பனை பதிவு போடுவோங்க. காங்கை மாடுகள், காளை கன்றுகள், கிடாரி கன்றுகள், காராம்பசு, ஜோடி காளைகள், கறவை மாடுகள், சினை மாடுகள் எது வேணாலும் சேனலை நீங்கள் தாராளமாக நீங்கள் ஃபாலோ பண்ணி பார்க்கலாமுங்க. இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா HF கன்று, ஜெர்சி கன்றுகள் அதிக அளவில் கேட்குறதுனால காங்கை மாடுகள், நாட்டு மாடுகள் வச்சுருக்கிறவங்களே வந்து இருந்தாலும் HF Jersey இந்த மாதிரி மேய்ச்சி விற்றோம்னா நாட்டு மாடுகள் வைக்க வச்சு வளர்த்துறதுக்கு உண்டான செலவுகளுக்கு ஈக்குவல் பண்ணிக்கோ அப்படின்னு வந்து நிறைய நண்பர்கள் கேட்குறாங்க. அதுக்காகவும் வந்து நம்ம கொடுக்குறோம். நீங்கள் வேணுங்கிறவங்க HF மற்றும் ஜெர்சி கன்றுகள் வேணாலும் சேனலை நீங்கள் தொடர்ந்து பார்த்துட்டு வந்தீங்கன்னா தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். நம்ம ஊர் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம். காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் 25 கிலோமீட்டரில் இருக்குதுங்க. இந்த இரண்டு மாடும் ஜோடியினுடைய விற்பனை விலை 95,000. தனித்தனியாக வேணாலும் தனித்தனியாக கொடுக்கறதுக்கு தயாருங்க. தனித்தனியாக வேணுங்கிற போது உங்களுக்கு விலை வந்து பிரித்து வருங்க. இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய கன்றுகளில் ஜோடி கன்றுகள் HF மற்றும் ஜெர்சியில் செவலை சட்டையும் HFல கருப்பு சட்டையும் வந்திருக்குது. அதுபோல் ஒரு காரி மாடு கிடாரி கண்ணோட வந்திருக்குது. ஒரு மயிலை மாடு 9 மாதம் சினையோடு வந்திருக்குது. உங்களுக்கு எந்த கன்று எந்த மாடு வேணாலும் நம்ம கொடுத்துருக்கிற ஃபோன் நம்பருக்கு நீங்கள் கரெக்டாக டயல் பண்ணி ஃபோன் பண்ணி கேளுங்க. ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் வாட்ஸ்அப்பில் நம்ம தெளிவாக அனுப்பிச்சுட்றோம். நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் டெலிவரி, பாதுகாப்பான வாகன வசதி ஏற்பாடு செஞ்சு கொடுத்துட்றோமுங்க. நண்பர்கள் கேட்குறது வந்து ஜாயிண்ட் வாடகை அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்குறீங்க.
ரெகுலராக எடுத்துகிட்டு இருக்கிறவங்களுக்கு ஜாயிண்ட் வாடகை அப்படிங்கிறது என்னென்னு தெரியுங்க. அதாவது ஜாயிண்ட் வாடகை அப்படின்னா நம்ம இடத்துலேருந்து உங்கள் வீட்டுக்கு என்ன வாடகை தொகை வருதோ அதில் நீங்கள் பாதி வாடகை மட்டும் கொடுத்தால் போதுமான அடிப்படையில் பண்ணி கொடுக்குறோங்க. எல்லா ஊர்களுக்குமே நம்ம மாடுகள் கன்றுகள் விற்பனை செஞ்சுட்டு இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக வந்து நம்ம எளிதில் வந்து எல்லா மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகை செட் பண்ணி அந்தந்த ஊர்களுக்கு போகக்கூடிய மாடுகளோட நீங்கள் வாங்கியிருக்கிற கன்றுகளையும் மாடுகளையும் ஒரு வண்டிக்கு 4 கன்றுகள் மட்டும்தான் போடுவோங்க. மாடாக இருந்தால் வந்து பார்த்திங்கன்னா 2 மாடுகள் ஒரு கன்றுக்குட்டி மட்டும்தான் போடுவோம். நசுக்காமல் நெருக்காமல் அழுங்காமல் வந்து எப்படி வாங்குறீங்களோ அதே மாதிரி உங்கள் வீட்டில் வந்து இறங்க வரைக்கும் முழு பொறுப்பு நம்ம எடுத்துக்கிறோமுங்க. வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற கன்று மாடு வந்து பார்த்திங்கன்னா 2 பல்லுங்க, சுழி சுத்தமாக இருக்கும். இந்த கன்றுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு போன ஈத்தில், அதாவது வந்து இப்போ ரெண்டாவது ஈத்து 5 மாதம் சினையாக இருக்குதுங்க. போன ஈத்தில் அம்மை நோயினால் பாதிக்கப்பட்டு ரொம்ப சிரமப்பட்டு 3 நாள் வந்து மாடு வந்து கீழே படுக்காமையே நின்று தீவனம் சாப்பிட்டு 2 நாள் தீவனம் சாப்பிடாமையே நின்றுக்கிட்டு இருந்து கிட்டத்தட்ட ஒரு 5 நாள் போராடி மாடை வந்து நம்ம காப்பாற்றி போன ஈத்தில் வந்து பார்த்திங்கன்னா காளைக்கன்று அருமையான கன்று காளைக்கன்று போட்டுருக்குங்க. காளைக்கன்று வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 23,000 ரூபாய்க்கு நம்மளே விற்பனையும் செஞ்சுருக்கிறோம். அதனால் இந்த அம்மை நோய் வர்ற மாடுகள் வந்து ஏதாவது வந்திருந்த மாடுகள் தழும்பு இருந்தாலும் தாராளமாக நீங்கள் வாங்கலாமுங்க. சினையாக இருந்தாலும் வாங்க. அதுக்குள்ளே வயிற்றுக்குள்ள இருக்கிற கன்றுக்குட்டிக்கு எந்த பாதிப்பும் கண்டிப்பாக கிடையாது அப்படிங்கிறக்காக தான் இந்த வீடியோ பதிவில் இந்த மாட்டை போட்டிருக்கிறோமுங்க. மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா இரண்டாம் ஈத்தில் 5 மாதம் சினையாக இருக்குதுங்க. இது மாடு வந்து நம்மகிட்டயே தான் இருக்குது. கன்றுக்குட்டியிலேருந்து வளர்த்தின மாடு. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அம்மை நோய் வந்துட்டால் வந்து மாடு வந்து தேராது, சினையாக இருந்ததுன்னா கன்று போடும்போது ஏதோ வீக் ஆயிரும் அப்படிங்கிற வந்து கன்று போடுறதுக்கப்புறம் கறவை இருக்காதுங்கிற குறையில இல்லைங்க.